வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். குடியரசு தின அணிவகுப்பை சிறப்பு விருந்தினர்களாக பார்வையிட 10,000 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சர்வதேச திருக்குறள் மாநாடு புதுதில்லியில் நடத்தப்பட உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். வாக்காளர்களின் பயோமெட்ரிக் தரவுகள் சேகரிக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியா உட்பட 4 நாடுகள் பங்கேற்கும் 20 வயதுக்குட்பட்டோருக்கான மாண்டரி கோப்பை கால்பந்து போட்டி இந்தோனேஷியாவில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். குடியரசு தின அணிவகுப்பை சிறப்பு விருந்தினர்களாக பார்வையிட 10,000 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தேசிய நிகழ்ச்சிகளில் மக்களின் பங்களிப்பு அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் பயனாளிகள், கைவினைக் கலைஞர்கள் உட்பட பல்வேறு தரப்பினருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடியரசு தின அணிவகுப்பை பார்வையிட தங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
நான் கமலக்கண்ணன், சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. தஞ்சாவூர் ஓவியம் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு 30 வருஷமா. 2023க்கான தேசிய விருது எனக்கு கிடைச்சிருக்கு. அதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு கிடைச்சதுல. அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த கலையை வந்து பல இடங்களில் கொண்டு செல்லணுன்றதுக்காக கைவினைஞர்களுக்கு நிறைய சலுகைகளை கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த கலை வளரணுன்றதுக்காக இந்த பாரம்பரிய கலையை வந்து கற்றுத்தரத்துக்கு குரு சிஷ்யா பரம்பரான்ட்டு ஒரு திட்டம் இருக்கு. அதில் கற்றுக் கொடுக்கறது கற்றுக்கிறவங்களுக்கும் அதில் பெனிஃபிட் இருக்கு. அதுக்கான மாதம் வந்து இன்சென்டிவ் மாதிரி ஒரு அமௌண்ட்டும் தராங்க. இந்த ரிப்பப்ளிக் டேக்கு வந்து இந்த 100 கைவினைஞர்களை இந்தியா முழுவதும் இருக்கிறவங்கள தேர்ந்தெடுத்து ஸ்பெஷல் கெஸ்டாக கூப்பிட்டதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
மிஸ்ஸஸ் துளசிராமன் அமுதவல்லி, நாங்கள் ஜனகராஜ குப்பம் கிராமம். சிறந்த விவசாயியாக எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த அவார்டு எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஏன்னா பரம்பரை பரம்பரை விவசாயம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த அங்கீகாரம் கிடைக்கல. இது மாரி ஒரு அங்கீகாரம் கொடுத்து எங்களை கௌரவிச்சதுக்கான ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இதற்கிடையே குடியரசு தின அணிவகுப்பை நேரடியாக ஒளி ஒலிபரப்புவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷன் மேற்கொண்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு கூறியுள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை இன்று புதுதில்லியில் ஆய்வு செய்து அவர் பேசினார். தடையற்ற நேரலை ஒலிபரப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு சஞ்சய் ஜாஜு அறிவுறுத்தினார். சர்வதேச திருக்குறள் மாநாடு புதுதில்லியில் நடத்தப்பட உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
பல்வேறு நாடுகளிலிருந்து திருக்குறள் சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடை டெல்லியில் நடத்த வேண்டும் என்று அனைத்து உலகத்தில் இருக்கின்ற தமிழ் சான்றோர்கள் அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இன்றைக்கு அதை வெளிப்படுத்துவதற்கான ப்ரௌசரையும் இன்றைக்கு நாம் வெளியிட்டிருக்கிறோம். இதற்கான தேதிகள் முடிவு செய்து டெல்லியில ஒரு மிகப்பெரிய ஒரு உலக அளவிலான ஒரு திருக்குறள் மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ய இருக்கிறோம் என்பதையும் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் திருவள்ளுவருக்கு, திருக்குறளுக்கு எந்த அளவுக்கு அவர் இன்றைக்கு உலக அளவில் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்.
மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நீர் ஆதாரங்கள் மேம்பட்டுள்ளதாக மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு CR Patil தெரிவித்துள்ளார். தாவோஸில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார அமைப்பின் கூட்டத்தில் இந்தியா சார்பில் அமைக்கப்பட்டிருந்த அரங்கில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். நீர் சேமிப்பிற்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஊரகப் பகுதிகளுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படுவதில் தற்போது பெரும் முன்னேற்றம் எட்டப்பட்டுள்ளதாகவும் திரு CR Patil கூறினார். வாக்காளர்களின் பயோமெட்ரிக் தரவுகளை தேர்தல் ஆணையம் சேகரித்து வருவதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். புதுதில்லியில் 2 நாட்களாக நடைபெற்ற தேர்தல் தொடர்பான சர்வதேச மாநாட்டில் இன்று நிறைவுரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். பயோமெட்ரிக் வாயிலாக வாக்கு செலுத்தும் புதுமை தொழில்நுட்பம் வரவேற்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்தார். முறைகேடுகளை தடுக்க இது உதவிடும் என்றும் அவர் கூறினார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேர்தல் நடவடிக்கைகளை எளிமைப்படுத்தியுள்ளதாகவும் திரு ராஜீவ்குமார் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய வாக்காளர் தினம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருவதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி மக்களின் கோரிக்கையை ஏற்று டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்ததற்காக தமிழக மக்களின் சார்பில் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா கூறியுள்ளார். இன்று பழனியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். பழனியில் நடைபெறவுள்ள தைப்பூச திருவிழாவின்போது பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு பொதுமக்கள் அன்னதானம் வழங்க அனுமதி பெற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது கண்டனத்திற்குரியது என்று அவர் தெரிவித்தார். இந்து மத வழிபாட்டு உரிமைக்கு எதிராக திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் திரு ஹெச் ராஜா குற்றம் சாட்டினார்.
தேசிய பெண் குழந்தைகள் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சிவகாசியில் குழந்தைகள் பாதுகாப்பு உதவி எண்ணான 1098இன் வடிவத்தை உருவாக்கும் உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. 1098 பெண் குழந்தைகள் 1098 எண் வடிவில் நின்று இந்த சாதனையை படைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகாசி தனியார் பள்ளி மைதானத்தில் தேசிய பெண் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் மற்றும் தனியார் அறக்கட்டளை சார்பாக குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, குழந்தை திருமணம், பெண் கல்வி அவசியம் பற்றிய குழந்தைகள் பாதுகாப்பு உதவி எண் 1098 விழிப்புணர்வு குறித்த உலக சாதனை நிகழ்வில் 1098 பெண் குழந்தைகள் 1098 எண் வடிவில் நின்று உலக சாதனை நிகழ்த்தினர். இச்சாதனையை All India Book of Records Puducherry அமைப்பு கண்காணித்து அங்கீகாரம் செய்தனர். இந்த விழிப்புணர்வு உலக சாதனை நிகழ்வு காண்போர் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
நெல்லை பொருணை புத்தக திருவிழா வரும் 31ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக ஆட்சியர் திரு கார்த்திகேயன் கூறியுள்ளார். இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழ்நாட்டினுடைய ஒரு பெருமைமிக்க முக்கியமான புத்தக திருவிழாக்களில் ஒன்றான நம்முடைய பொருணை நெல்லை புத்தக திருவிழா ஜனவரி மாதம் 31ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. அதன் முன்னோட்டமாக 28, 9, 30 நாட்களிலே இலக்கிய திருவிழா பயிலரங்கங்கள் நடைபெற இருக்கிறது. அதே போல கலை திருவிழா ஜனவரி 31, பிப்ரவரி 1ஆம் தேதிகளிலே கலை திருவிழாவும் நடைபெற இருக்கிறது. இவையெல்லாம் இணைந்து பொருணை புத்தக திருவிழாவானது இந்த ஆண்டு பொருணை விழாவாக கலை, இலக்கியம், புத்தகம் என அனைத்தையும் நெல்லை சீமையினுடைய பெருமைகளை எல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பொருணை விழாவாக சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி இன்று சாமி தரிசனம் செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி மற்றும் கிளாம்பாக்கத்தில் புதிய துணை வேளாண் விரிவாக்க மையங்களுக்கான கட்டடங்களை மாநில அமைச்சர் திரு நாசர் இன்று தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் டங்ஸ்டன் சுரங்கத் திட்டம் ரத்து செய்தது குறித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் அஞ்சல் துறை சார்பில் உடற்பயிற்சியின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் பெண் குழந்தைகளை காப்போம் அவர்களுக்கு கற்பிப்போம் இயக்கம் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஆட்சியர் திரு ரத்னசாமி இன்று தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. தஞ்சாவூரில் இயற்கை விவசாயம் தொடர்பான கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். 20 வயதுக்குட்பட்டோருக்கான 4 நாடுகள் பங்கேற்கும் மாண்டரி கோப்பை கால்பந்து போட்டி இந்தோனேஷியாவின் சிடோர்ஜோவில் இன்று தொடங்கியது. முதல் போட்டியில் சிரியா 6-1 என்ற கோல் கணக்கில் இந்தியாவை வென்றது. வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா ஜோர்டானையும் வியாழக்கிழமை இந்தோனேஷியாவையும் எதிர்கொள்கிறது.
ஐசிசியின் கடந்த ஆண்டிற்கான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான அணியில் இந்தியாவின் பும்ரா, ஜடேஜா மற்றும் யாஷஸ்வி ஜெய்ஸ்வால் இடம்பெற்றுள்ளனர். இலங்கையில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணியினருக்கான பாராட்டு விழா விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. சண்டிகர் அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் தமிழக அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 2 விக்கெட் இழப்பிற்கு 27 ரன் எடுத்துள்ளது. சேலத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஜெகதீசன் 10 ரன்னுடனும் அஜித் ராம் 1 ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். முன்னதாக சண்டிகர் அணி முதல் இன்னிங்ஸில் 204 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அஜித் ராம் அபாரமாக பந்துவீசி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தமிழக அணியின் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 301 ரன். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு தின அணிவகுப்பை சிறப்பு விருந்தினர்களாக பார்வையிட 10,000 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சர்வதேச திருக்குறள் மாநாடு புதுதில்லியில் நடத்தப்பட உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். வாக்காளர்களின் பயோமெட்ரிக் தரவுகள் சேகரிக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியா உட்பட 4 நாடுகள் பங்கேற்கும் 20 வயதுக்குட்பட்டோருக்கான மாண்டரி கோப்பை கால்பந்து போட்டி இந்தோனேஷியாவில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.